அவ்வளோதான் கைஸ், சூப்பரான Capsicum chicken ready ஆயிடுச்சு. Hey guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம வந்து Capsicum chicken பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து வறுத்து ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஒரு மேஜை கரண்டி மல்லி, அரை தேக்கரண்டி சீரகம், அதே மாதிரி அரை தேக்கரண்டி மிளகு, 2 காஞ்ச மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வறுத்துக்க போகிறோம். இந்த சீரகமும் மல்லியும் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் வந்து இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே வாங்க. ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு வெடித்து முடிச்சிடும். இப்போ இதை வந்து இந்த தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பொடியை அரைச்சி எடுத்துக்குவோம். ஓகே மக்களே, நம்ம மசாலாவை சூப்பராக கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. கடாயில் முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கேப்சிகம் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர்ஸாக வெட்டி வச்சுருக்கேன். இதை போட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரு முக்கால்வாசி வதக்கி இதை எடுத்துக்கலாம். இந்த கேப்சிகமை, வதக்கின கேப்சிகமை நம்ம கடைசியில் தான் சிக்கனோட ஆட் பண்ண போகிறோம். இந்த லைட் கலர் இது வந்த உடனே இப்போ வந்து நீங்கள் தீயை குறைச்சிக்கோங்க. ஆயிலேருந்து இதை ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க வெளியில். ஓகே, இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 7-8 பல்லு பூண்டை வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயை இப்படி ஸ்லிட் பண்ணி நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். முதல்ல இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இந்த சிக்கனில் வந்து நம்ம சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது ரெண்டுலேயுமே வந்து ஒன்றில் வந்து இனிப்பு இருக்கும், இன்னொன்றில் வந்து நல்லாவே வந்து உப்பு இருக்கும். ஸோ கடைசியில் தான் நம்ம வந்து ஃபைனல் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணணும் இந்த சாஸ் எல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறம். இப்பயே நீங்கள் வந்து ஃபுல் உப்பு போட்டுறாதீங்க. ஓகே, ஸோ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மாத்திரம் நம்ம எப்பவும் போல் கால் கரண்டி உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து வந்து சோயா சாஸ் நீங்கள் போட்டதுக்கு அப்புறம் தான் உப்பை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். இவ்வளோ போதும். இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். கூடயே இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துல இருந்தாலே போதும். அதே மாதிரி இந்த பூண்டும் வந்து ஃபுல்லா கரையணும்னு அவசியம் இல்லை, அது முழு பூண்டா வெந்து இருந்தாலே போதும். இந்த மிளகாயும் பூண்டும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். அடுத்து நம்ம கழுவி வச்சிருக்கிற 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தீயை ஃபுல்லாக வச்சிருங்க. இதை வந்து மூடி போட்டு நல்லா வேக்காடு கொடுத்துருவோம். தண்ணி விட்டுறோம். மூடி போட்டுடலாம். வாங்க திறந்து பார்ப்போம். ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக தண்ணி விட்டுருச்சு சிக்கன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம சிக்கனை வேக வைக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் 2 வரமிளகாய் இருக்குது, அந்த காரம் சேருது. நம்ம 2 பச்சை மிளகாய் வெட்டி போட்டிருக்கோம், அந்த காரம் சேருது. இதனால தான் மிளகாய் பொடி அதெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணவே இல்லை. இது ஒரு beautiful preparation, Indo Chinese fusion இது. ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும், ரியலி என்ஜாயபிள். நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
சூப்பர் கைஸ், நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த சிக்கன் வேகிறதுக்கான தண்ணியை சேர்த்துக்கலாம். வெறும் சிக்கன்லேருந்து வந்த தண்ணி இது, இவ்வளோ தண்ணி இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு ஹாஃப் கப் வாட்டர் ஆட் பண்ணால் போதும், இவ்வளோ போதும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மிதமான ஒரு ஹீட்டில் இதை குக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது, தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். அப்படியே ஒரு 5 to 7 minutes வேக விட்டுடலாம். ஓகே மக்களே, நல்லா 7 மினிட்ஸ் குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சாஸும் நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த கேப்சிகம் ரெண்டையும் நம்ம சேர்க்க போகிறோம். பா, இப்பயே ஸ்மெல் வேற மாதிரி இருக்கு. It's amazing, you will enjoy it guys. ஒரு காம்பினேஷன் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த மல்லியும் சோயா சாஸும் சேரும்போது ஒரு மேஜிக் நடக்குது. It's amazing. சூப்பராக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த சிக்கனில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சோயா சாஸையும் டொமேட்டோ சாஸையும் கலந்துக்கலாம். ஒரு தேக்கரண்டி சோயா சாஸ் இவ்வளோ போதும். அதே மாதிரி ஒரு தேக்கரண்டி டொமேட்டோ சாஸ். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பர் கைஸ், இதை நல்லா கோட் ஆகட்டும். இது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு, கீ ரைஸ்க்கு, சப்பாத்தி, அந்த மாதிரி ரைஸ் ஐட்டம்ஸு, சுக்கா சப்பாத்தி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு சூப்பராக இது காம்பினேஷன் செட் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சிருக்கிற இந்த கேப்சிகமை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். கேப்சிகம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கடைசியில் ஒரு லைட் கிரன்ச் இருக்கணும், அதோட நல்லாவும் வெந்திருக்கணும். நம்ம முதலே எண்ணெயில் போட்டு இதை வதக்கினனால எண்ணெயில் வந்து அந்த கேப்சிகம் ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கிருச்சு. ஸோ அது வந்து இட்டோட gotten into the chicken. சிக்கனுக்கு கண்டிப்பாக கேப்சிகம் ஃப்ளேவர் இருக்கும். கடைசி ஆட் பண்ணுறோம், எதுவுமே வராதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக it will have the flavour. அவ்வளோதான் கைஸ். இது அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஃபுல்லாக இன்ஃப்யூஸ் பண்ண விட்டுறலாம். வாங்க, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படி சாசியாக ஒரு சிக்கன். இப்போ நீங்கள் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு பிஞ்ச் உப்பு நம்ம வந்து ஆட் பண்ணணும். கொஞ்சோண்டு, கால் கரண்டிக்கும் கொஞ்சம் கம்மியாக ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் கைஸ், சூப்பரான Capsicum chicken ரெடி ஆயிடுச்சு. இதை சூப்பராக உங்கள் வீட்டில் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்த வீலாகில் சந்திக்கிறேன். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.